அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஏழாம் தந்திரத்திலே அமைந்த இனிப்பான ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஈஸ்வரனை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், ஈஸ்வரனை நேரடியாக தரிசிக்க வேண்டும் என்ற ஆவல் கொண்டவர்கள் அநேகர். உண்மையான ஈஸ்வர நிலை, ஈஸ்வர தத்துவம் எது என்பதை பற்றி தேடுதல் எல்லாருக்கும் இருந்திருக்கிறது. உதாரணமாக, ஒரு மனிதரை பார்ப்பதற்காக ஒருவர் ஆவலாக இருக்கிறார். அவரால் அவரை பார்க்க இயலவில்லை. அவரை ஏற்கனவே பார்த்த ஒருவரை சந்தித்து அவர் எப்படி இருப்பார், அவர் தோற்றம் என்ன என்று கேட்கிறார். பார்த்தவர் இவரும் பார்க்க விரும்பிய அந்த நபரை பற்றி வர்ணிக்கிறார். அழகான கேசம் இருக்கும், சுருள் சுருளாக அவருடைய கேசம் இருக்கும், பரந்த நெற்றி இருக்கும், தீர்க்கமான நாசி இருக்கும், அழகான உதடுகள் இருக்கும், அவர் கண்கள் பளிச்சென்று தெரியும், தோற்ற பொலிவிலே பார்ப்பதற்கு பார்த்த கண்ணை பார்த்தபடியாக இருக்கும்படியான ஒரு அழகர் என்றெல்லாம் வர்ணிப்பார். இந்த வர்ணனையை கேட்ட மாத்திரத்திலே தானும் அவரை சந்திக்க வேண்டும் என்கிற அவா மற்றவருக்கும் எழும். இது மானுடர்களுடைய இயல்பு. எம்பெருமான் ஈசனை பற்றி அறிய விரும்பக்கூடிய யோக சாதகன் தன்னுடைய சத்குருவாக வந்து அமைந்திருந்த குருமார்களிடம் அவருடைய தோற்றப்பொலிவை பற்றி சொல்லும்படியாக கேட்கிறார். தான் கண்டபடி அவர் வர்ணிக்கிறார். எத்தனைதான் ஒருவர் ஒன்றை பற்றி வர்ணித்தாலும் கூட நேரடியாக நாமே அதை பார்த்து அதை அறிந்து கொள்ளும் போது மாத்திரம்தான் அதன் உண்மையான புரிதல் மற்றும் அனுபவம் என்பதும் நமக்கு கிடைக்கும். அதுபோலத்தான் எம்பெருமான் ஈசன் எப்படி இருப்பார் என்பதற்காக பற்பல விதமான வர்ணனைகளை திருமூலர் சொல்லி வருகிறார். கடந்த பதிவிலே திருமூலநாயனார் எம்பெருமான் ஈசன் எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு 5 முகங்கள் மாத்திரம் என்று கூறுவது தவறு. 100 சதாசிவர்களுக்கு என்னுடைய இறைவன் பொருத்தமானவர். பற்பல உயிர்களாக இருப்பதெல்லாம் எம்பெருமான் ஈசனேதான் என்று குறித்திருந்த கருத்துக்களை பார்த்தோம். இன்றைய பதிவிலே மேலும் அதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். நெஞ்சு சிரம் கை நீள கவசம் கண் அம்பு வஞ்சமில் விந்து வளர் நிறம் பச்சையாம் செஞ்சுரு செஞ்சுடர் சேகரி மின்னாகும் செஞ்சுடர் போலும் திசாயுதம் தானே. தச ஆயுதம், தச ஆயுதம், தச என்றால் 10, 10 விதமான ஆயுதங்களை அவர் தரித்திருக்கிறார். அவருடைய கண்கள் அம்புகளாக இருக்கின்றன. சிரசும் அதிலிருந்து வெளிப்படக்கூடிய கரங்களும் கவசங்களாக இருக்கின்றன. அவருடைய விந்து சக்தி என்பது பச்சை நிறமாக இருக்கிறது. அவருடைய உடல் தங்கத்தைப் போல தகத்தகாயமாக மின்னிக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் வர்ணிக்கிறார். இங்கே ஒன்றை கவனியுங்கள். எம்பெருமான் ஈசனின் விந்துவின் நிறம் பச்சை என்று குறிப்பிடுகிறார். இது என்ன வினோதமாக இருக்கிறது. மானுடர்களுடைய சுக்கிலம் பிறப்புறுப்பிலிருந்து வெளிப்படக்கூடிய பசை போன்ற பொருளை அப்படி நம்பி இருக்கிறோம். அது வெண்மை நிறமாக இருக்கும். இங்கே பச்சை நிறமாக இருக்கும் என்று சொன்னால், எம்பெருமான் ஈசனை பற்றி சொல்லும் போது பொதுவாக விளக்கக்கூடியது அவருடைய முகம் எப்படி இருக்கும், கை எப்படி இருக்கும், கால் எப்படி இருக்கும், தோற்றம் எப்படி இருக்கும் என்று சொல்லலாம். ஈசனுடைய விந்து பச்சை நிறமாக இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார் என்றால் இது எப்படி சாத்தியமாகும்? இதையெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? இதில் ஏதோ ஒரு சொற்பரட்டு அல்லது நம்மை குழப்பிவிடக்கூடிய ஜாலவித்தை இருக்கிறது என்பது புரிகிறது. காரணம், பசுமை நிறம் என்பது மகாவிஷ்ணுவை குறிக்கக்கூடிய நிறம். எம்பெருமான் ஈசனிலிருந்து உற்பத்தியாகி வந்தது, அதாவது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்தது ஜீவசக்தியாகிய வாயு. அந்த வாயுவுக்கு நான்கு முகங்கள். அது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றாகும். இதிலே மனம் என்பது விஷ்ணுவாகும். அந்த விஷ்ணுவினுடைய வெளிப்பாடாக புத்தி என்கிற அகங்காரமாகிய பிரம்மா என்பது இருக்கிறது. இந்த கருத்துக்களை எல்லாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய சித்த வேதத்தை வாசித்ததால் தான் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இல்லை என்றால் இந்த வார்த்தைகளுக்கான விளக்கம் நமக்கு தெரியாமலே போயிருக்கும். உலகில் எண்ணற்ற ஞானிகள் மகான்கள் அவதரித்திருந்தாலும் எமது தந்தை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒருவர்தான் அனைத்து விதமான சூத்திரங்களுக்கான விளக்கங்களை எல்லாம் தூள் தூளாக நொறுக்கி கொடுத்தவர். எம்பெருமான் ஈசனை அவரை பற்றி ஆராயும் போது ஈஸ்வர தத்துவம் எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது என்பதைத்தான் சொல்லுகிறார். இது அவரவர் தத்தமது அனுபவத்தின் வாயிலாகவே அறியக்கூடியதாக இருக்கிறது. எம்பெருமான் ஈசன், அதாவது விஷ்ணு என்று மனமாக சலித்து நிற்கும் போது அது பசுமையாக காட்சி கொடுக்கிறது. இதை புரிந்து கொண்ட காரணத்தால் தான் எம்பெருமான் ஈசன் பச்சை நிறத்தவர் என்று சொன்னார்கள். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயிரத்தம் கொழுந்தே என்னும் இச்சுதை தவிர போய் யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெருணும் வேண்டேன் அரங்கமா நகலுளானே என்று ஆழ்வார்களும் இதற்காகவே பாடினார்கள். பச்சை நிறத்திலே விஷ்ணு இருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார்கள். எம்பெருமான் ஈசன் சலித்து உருவத்தை மாற்றிக்கொள்ளும் போது விந்து சக்தியாக இருக்கக்கூடிய விஷ்ணுமூர்த்தியாக மாறுகிறார். இது எல்லாமே நமக்குள்ளே நிகழக்கூடிய நிகழ்வுகள்தான். ஆரம்பகால யோக சாதக பயிற்சியாளர்களுக்கு யோக பயிற்சியின் போது உருவ மத்தியத்திலே ஒரு மெல்லிய பிரகாசம் தோன்றும். அந்த பிரகாசம் இளம் பச்சை நிறமாகவும் பிறகு மஞ்சள் நிறமாகவும் அதன் பிறகு வெண்மை நிறமாகவும் மாறும். ஆரம்பத்திலே கருமை நிறமாக இருந்து மெல்ல மெல்ல பிரகாசங்கள் அங்கே அதிகரிப்பதையும் அனுபவத்திலே பார்க்க முடியும்.
என்னில் இதயம் இறை ஞான சக்தியாம், விண்ணில் பறை சிரம் மிக்க சிகை, ஆதி வண்ணம் கவசம் வனப்புடை இச்சையாம், பண்ணும் கிரியை பரநேத்திரத்திலே. பரநேத்திரத்திலே செய்யக்கூடிய கிரியை கொண்டு இதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கிரியை என்பது செயல், பரநேத்திரம் வெளியிலே பார்க்கக்கூடிய ஊர் சுற்றக்கூடிய இந்த கண்கள் புறக்கண்கள். பரநேத்திரம் என்பது அகக்கண், அதாவது மூன்றாவது கண். அந்த மூன்றாவது கண் என்பது சுழுமுனை கண், லலாடக்கண் என்று இதை சித்தர்கள் குறிப்பிடுவார்கள். இந்த கண்ணை கொண்டு பார்த்தால்தான் எம்பெருமானுடைய உண்மையான தோற்றம் உங்களுக்கு தென்படும். என்னில் இதயம் அது ஞானசக்தியாக இருக்கிறது. சிரம் என்பது பராபரத்தின் தத்துவமாக இருக்கிறது. அதிலே இச்சைகள் என்பவை புலன்கள் வழியாக வெளிப்படக்கூடிய மனதின் போக்கை கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. இதை எல்லாவற்றையும் எப்படி புரிந்து கொள்வது? பண்ணும் கிரியை பரநேத்திரத்திலே. சுழுமுனை மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடிய லலாடக்கண் என்கிற மூன்றாவது கண்ணிலே மனத்தை நிறுத்தி தொடர்ச்சியாக பயிற்சி செய்யக்கூடிய யோக சாதகன் இந்த உண்மையின் தத்துவத்தை விளங்கிக் கொள்கிறான். பொருள் யாதென்றால் தனக்குள்ளேதான் இதை ஆராய்ந்து அறிய வேண்டுமே அல்லாது புறத்திலே இதை அறிய இயலாது என்பதே தத்துவம். சக்தி நாற்கோணம் சலம் உற்று நின்றிடும், சக்தி அறுகோணம் சயனத்தை உற்றிடும், சக்தி நல்வட்டம் சலம் உற்று இருந்திடும், சக்தி உருவம் சதாசிவம் தானே. நமசிவய என்கிற ஐந்து எழுத்துக்கள் ஈஸ்வர தத்துவத்தை விளக்குகின்றன. ந, ம, சி, வ, ய இந்த ஐந்து எழுத்துக்களும் ஐந்து பூதங்களை குறிக்கின்றன. ந என்பது நிலம், அது நான்கு கோடுகளை கொண்ட சதுரத்தை குறிக்கும். ம என்பது நீர், அது பிறை வடிவத்தை குறிக்கும். சி என்பது நெருப்பு, அது முக்கோண வடிவத்தை குறிக்கும். வ என்பது காற்று, அது நட்சத்திர வடிவத்தை குறிக்கும். ய என்பது ஆகாயம், அது வட்ட வடிவத்தை குறிக்கும். இப்படி எம்பெருமான் ஈசனை குறிக்கக்கூடிய குறியீடுகளாக இந்த ஐந்து எழுத்துக்களும் அமைகின்றன. சதுரம், பிறை, முக்கோணம், நட்சத்திரம், வட்டம் ஆகிய இந்த ஐந்து வடிவங்கள் எம்பெருமானுடைய பஞ்சாட்சரத்தை குறிக்கக்கூடிய குறியீடுகளாக இருக்கின்றன. இவை எல்லாமே எம்பெருமான் ஈசனாகிய இருக்கக்கூடிய சதாசிவத்தினுடைய தத்துவத்தை குறிக்கின்றன. ஈஸ்வர தத்துவம் என்று சொன்னால் அது உள்ளே இருக்கக்கூடிய ஜீவ தத்துவம் என்று ஆகிவிட்டது. அந்த ஜீவ தத்துவம் சலித்து வெளிப்படும் போது இந்த ஐந்து குறியீடுகளையும் வெளிப்படுத்துகிறது, அதாவது ஐந்து பூதங்களையும் வெளிப்படுத்துகிறது. இவை எல்லாமே எங்கிருந்து வந்தன என்றால் அந்த ஒன்றிலிருந்தே, ஏதுமே இல்லாத சூனியம் என்கிற வெட்ட வெளியிலிருந்துதான் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற ஐந்தும் உருவாகின. இந்த ஐந்தையும் குறிக்கக்கூடிய எழுத்துக்கள் ந, ம, சி, வ, ய. இதன் குறியீடுகள் சதுரம், பிறை, முக்கோணம், நட்சத்திரம், வட்டம். அதாவது அருங்கோணம். நட்சத்திரம் என்பதை அருகோணம் என்று குறிப்பிடலாம். இப்படி உள்ளே இருக்கக்கூடிய அந்த தத்துவத்தை வரி வடிவங்களாக மாற்றி கொடுத்தார்கள். எல்லாமே நமது தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடியவைதான். இது மாத்திரமல்லாது நமசிவய என்கிற இந்த ஐந்து எழுத்துக்களுக்கு ஐந்து உயிர் சக்தி எழுத்துக்களையும் கொடுத்தார்கள். அது அ, உ, இ, ஏ, ஓ. இவற்றையெல்லாம் இணைத்து சிதம்பர சக்கரம் என்று நம்முடைய முன்னோர்கள் வரைந்து வைத்து ஈஸ்வர தத்துவத்தை விளக்க முற்பட்டார்கள். இவை எல்லாமே அதில்தான் வருகின்றன. மான் நந்தி எத்தனை காலம் அழைக்கினும் தான் நந்தி அஞ்சின் தனிச்சுடராய் நிற்கும். கால் நந்தி உந்தி கடந்து கமலத்தின் மேல் நந்தி ஒன்பதில் மேவி நின்றானே. நந்தி என்பதை நாம் சிவாலயங்களில் பார்த்திருக்கிறோம். ஒரு காளை வடிவத்தை கருவறைக்கு வெளியே அமைத்திருப்பார்கள். இந்த நந்தி என்பதை எம்பெருமான் ஈசனுடைய வாகனம், அவர் இதில்தான் ஏறி பயணிக்கிறார் என்றெல்லாம் குறிப்பிடுவார்கள். அவருடைய முன்னவர் காவல் தெய்வம் என்பதாகவும் நந்தியம்பெருமானை சொல்வது உண்டு. இங்கே நான்கு வகையான நந்திகளை சொல்லுகிறார். மான் நந்தி, தான் நந்தி, கால் நந்தி, மேல் நந்தி. எத்தனை நந்திகள்? ஒரு நந்தி தானே இருக்கிறது. நந்தி என்பதை தடை என்று சொல்லுவார்கள். எதற்கு தடை? ஈசனை அடைவதற்கு தடை என்றும் குறிப்பிடுவார்கள். ஒருவர் ஒரு காரியத்தை செய்வதற்கு இடையூறாக இருக்கிறார்கள் என்றால் அவரை சொல்லும்போது ஏனப்பா நந்தி போல் மறைக்கிறாய் என்று சொல்லுவது வழக்கம். இந்த நந்தி என்பது பசு. இந்த பசு என்பது ஜீவாத்மா. அந்த பசுவுக்கு முன்னால் ஒரு பலிபீடம் இருக்கும். அதற்கடுத்து கருவறையிலே ஈஸ்வர வடிவம் இருக்கும். ஜீவாத்மா பலிபீடத்திலே எப்பொழுது நான் என்கிற உணர்வையும் இந்த உலகப் பற்றுக்களையும் பலியிடுகிறதோ அப்பொழுது ஜீவாத்மா பரமாத்மாவோடு கலக்க முடியும். இது பதி பசு பாசம் என்று விளக்கிச் சொல்லப்படுகிறது. இதை குறிக்கும் விதமாகவே இங்கே நந்தியம்பெருமான் இருக்கக்கூடிய தோற்றத்தை பற்றி எம்பெருமான் ஈசன் குறிப்பிடுகிறார்.
அதாவது ஈஸ்வரன் என்று சொல்லுவதும் நந்தி என்று சொல்லுவதும் இரண்டுமே நந்தி என்று வர்ணிக்கப்படுவதும் உண்டு. எம்பெருமான் நந்தி என்றும் சொல்லுகிறார்கள், ஈஸ்வரன் என்றும் சொல்லுகிறார்கள், சதாசிவன் என்றும் சொல்லுகிறார்கள். எல்லாமே ஒன்றை குறிக்கக்கூடியவைதான். வார்த்தைகள் தான் வேறு வேறு அன்றி வேறல்ல. மான் நந்தி எத்தனை காலம் அழைக்கினும் தான் நந்தி அஞ்சின் தனிச்சுடராய் நிற்கும். எத்தனைதான் இந்த மனக்குரங்கு உலகில் சார்ந்து நம்மை அலைக்கழித்துக் கொண்டிருந்தாலும் உண்மை என்னவோ மாறப்போவதில்லை. நாம் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் ஈஸ்வர தத்துவம் என்பது எல்லா உயிர்களும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. உந்தி கடந்து கமலத்தின் ஒன்பதில் மேவி நின்றால் எம்பெருமான் ஈஸ்வரனை அறிந்து கொள்ள முடியும். ஒன்பதில் நவதுவாரங்களை கொண்ட திரசாகிய இந்த ஆகாயத்திற்குள்ளே நாம் புறத்திலே சலிக்கக்கூடிய புலன்களை கடந்து மனத்தின் திறம் கண்டு புருவமத்தியம் கடந்து சீவனை நோக்கி பயணிக்க வேண்டும். உந்தி கடந்து, உந்தி என்று இங்கே குறிப்பிடுவது வயிற்றில் இருக்கும் தொப்புள் அல்ல, இது புருவமத்தியத்தை குறிக்கிறது. புருவமத்தியம் கடந்து உள்ளே பயணிப்பதை குறிக்கிறது. என்சான் உடம்புக்கு சரசே பிரதானம். 9 வாசல்கள் தலைக்குள்ளே தான் இருக்கின்றன. இரு கண்கள், இரு காதுகள், நாசியின் இரு தொலைகள், வாய் மற்றும் உண்ணாக்கின் பின்புறம் இருக்கும் இரு தொலைகள் ஆகிய இவை ஒன்பதும் சேர்ந்ததுதான் நவதுவாரங்கள். 10வது துவாரம் சுழுமுனை மத்தியம் என்று அழைக்கப்படக்கூடியது. இந்த துளைகள் தலைக்குள்ளே தான் இருக்கின்றன. கீழே இருக்கக்கூடிய கருவாய் எருவாய் என்பவை ஒரு வீட்டின் கழிவு நீர் வெளியேறக்கூடிய பாதைகள். இவற்றையும் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வேதத்திலே சொல்லியதன் காரணமாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒன்றியவாறும் உடலின் உடன் கிடந்தும் என்றும் எம் ஈசன் நடக்கும் இயல்பு அது. தென்தலைக்கு ஏறத் திறந்து சிவனடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்தின் உள்ளே. எம்பெருமான் ஈசனை எங்கே சென்று வணங்கினேன் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார் பாருங்கள். என் நெஞ்சத்தின் உள்ளே வணங்கினேன் என்று குறிப்பிடுகிறார். தென்தலைக்கு ஏற, தென்தலை வடதலை, இது என்ன தலைக்குள்ளே வடக்கு தெற்கு என்று பிரிக்கிறாரே என்று பார்த்தால், உண்மையான வடக்கு என்பது உண்ணாக்கிற்கு நேர் மேலே உள்ள பகுதி. உண்ணாக்கிற்கு கீழே உள்ள கண்டம் முதலாகிய பகுதிகள் தெற்கு திசை என்றாகும். எம்பெருமான் ஈசன் கீழே இருக்கக்கூடிய உடல் அவயவங்களை நோக்கியபடியாக இருக்கிறார். அவர் தென்முகத்தை பார்த்தபடியாக அமர்ந்திருக்கிறார். எனவே தென் திசைக்கு மேலாம் திசையாக இருக்கக்கூடிய வடதிசையிலே உருவ மத்தியத்திலே அதுவே நெஞ்சம், ஹிருதயஸ்தானம். அந்த ஹிருதயஸ்தானத்திலே எம்பெருமான் ஈசனுடைய திருவோலக்க காட்சியை தான் கண்டு களித்ததாக திருமூலர் குறிப்பிடுகிறார்.
என்றும் எம் ஈசன் நடக்கக்கூடிய இயல்பு என்பது அதுதான். காரணம், தலைக்குள்ளே ஏறத்தான் சிவனுடைய திருவடிகளாக இருக்கக்கூடிய சந்திரகலை சூரியகலையை நாம் பற்றி பிடித்து பயணிக்க வேண்டும். எப்படி பார்த்தாலும் சிவன் இருக்கும் இடம் எது என்று கேட்டால் அவரவர் நெஞ்சத்துள்ளேதான். கடம் உள்ளே கடந்து பார், கடவுளை பார்க்கலாம். கடவுள் உள்கட, அப்போது நீ கடவுளை காணலாம் என்றே நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இங்கே திருமூலர் அறுதியிட்டு சொல்லுகிறார், சிவனடி நின்று தொழுதேன் என் நெஞ்சத்தின் உள்ளே. என் நெஞ்சத்தின் உள்ளே சிவனுடைய திருவடிகளை வணங்கினேன். சிவனுடைய திருவடிகள் எவை? அவை சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் தான். பலமுறை பார்த்து கேட்டு படித்து எத்தனைதான் நாம் அறிந்திருந்தாலும் நமது தலைக்குள்ளே நேரடியாக நாமே அனுபவத்தை கொண்டு பார்க்கும்போதுதான் இது உண்மை என்று புலப்படும். நல்லது சகோதர சகோதரிகளை, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.